இந்திய cricket வீரர்களுக்கு விழுந்த மிகப்பெரிய அடி, மத்திய அரசின் ஆப்பால் பல கோடி இழப்பு. 2025ஆம் ஆண்டின் ஆன்லைன் கேமிங் மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் இந்திய cricket சூழலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கருதப்படுகிறது. BCCI dream sports நிறுவனத்திற்கு சொந்தமான ஃபேண்டசி கேமிங் தளமான ட்ரீம் 11 உடனான ஸ்பான்சர்ஷிப் ஒப்பந்தம் 358 கோடி ரூபாய் மதிப்புடையதாக இருந்தது. அடுத்த மாதம் தொடங்கவிருக்கும் 2025 ஆசிய கோப்பைக்கு முன் BCCI இந்திய அணிக்கு புதிய ஸ்பான்சரை கொண்டு வரலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. உண்மையான பணம் சம்பந்தப்பட்ட ஆப்களை முற்றிலும் தடை செய்ய அரசு முடிவு செய்துள்ளதால் பெரும் அதிர்வு ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தடையானது பல்வேறு கார்ப்பரேட் நிறுவனங்கள் மற்றும் விளம்பரதாரர்களையும் cricket வீரர்களையும் பாதிக்கும் என்று சமீபத்திய அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இந்திய அணியைச் சேர்ந்த பல வீரர்கள் பல்வேறு ஃபேண்டசி sports தளங்களுடன் தொடர்பு கொண்டிருந்தனர். ரோஹித் சர்மா, ஜஸ்பிரீத் பும்ரா, KL ராகுல், ரிஷப் பண்ட், ஹர்திக் பாண்டியா மற்றும் குருணால் பாண்டியா ஆகியோர் ட்ரீம் 11 உடன் ஒப்பந்தம் செய்திருந்தனர். மற்ற முன்னணி தளங்கள் சுப்மன் கில், முகமது சிராஜ், யசஸ்வி ஜெய்ஸ்வால், ருதுராஜ் கெய்க்வாட், ரிங்கு சிங் மற்றும் முன்னாள் இந்திய கேப்டன் சௌரவ் கங்குலி ஆகியோரை ஒப்பந்தம் செய்திருந்தன. விராட் கோலி மற்றும் MS Dhoni போன்றவர்களும் இதனால் பாதிக்கப்படுவார்கள். கோலியின் MPL நிறுவனத்துடனான ஒப்பந்தம் ஆண்டுக்கு சுமார் 10 முதல் 12 கோடி ரூபாய் மதிப்புடையது. இது ஒரு காலத்தில் இந்திய அணியின் ஜெர்சி ஸ்பான்சராக இருந்தது. தோனியின் ஒரு பிரபலமான தளத்துடனான தொடர்பு 6 முதல் 7 கோடி ரூபாய் மதிப்புடையதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இளம் வீரர்களுக்கு விளம்பர தொகையாக சுமார் 1 கோடி ரூபாய் இருந்தது. இந்த நிலையில் தற்போது விதிக்கப்பட்டுள்ள தடை காரணமாக இந்திய cricket வீரர் ஒட்டுமொத்தமாக ஆண்டுக்கு 150 முதல் 200 கோடி ரூபாய் இழக்கலாம். சில வீரர்களுக்கு இந்த தடையானது அவர்களின் முழு ஒப்பந்த வருவாயையும் அளித்துவிட்டது. இது cricket வாரியத்தையும் பாதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியன் பிரீமியர் லீக்கின் அசோசியேட் ஸ்பான்சரான My 11 circle ஆண்டுக்கு மொத்தம் 125 கோடி ரூபாயை BCCIக்கு வழங்கி வந்தது. இந்த 5 ஆண்டு ஒப்பந்தத்தில் இன்னும் 3 ஆண்டுகள் உள்ளன. KKR, LSG மற்றும் SRH போன்ற சில IPL உரிமையாளர்கள் இதுவரை ஆண்டுக்கு 10 முதல் 20 கோடி ரூபாய் என்ற லாபகரமான தொகையை இழக்க நேரிடும். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள விளம்பரத்துறையில் நிபுணரான எலாரா கேபிட்டல் நிறுவனத்தின் நிர்வாக துணைத் தலைவர் கரண் தௌரானி, இந்த மசோதாவால் ஆண்டுக்கு 8,000 முதல் 10,000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்படும் என கருத்து தெரிவித்துள்ளார். ஒட்டுமொத்த விளம்பர செலவுகளை பொறுத்தவரை இந்த கேமிங் நிறுவனங்கள் சந்தையில் சுமார் 7 முதல் 8% பங்களிக்கின்றன. இதில் கிட்டத்தட்ட 80% மறைந்துவிடும். ஏனெனில் உண்மையான பணம் சம்பந்தப்பட்ட கேமிங் மொத்த கேமிங் சந்தையில் 75 முதல் 80% உள்ளடக்கியது. இது ஒரு பெரிய தாக்கமாகும். மொத்த விளம்பர செலவுகளில் சுமார் 7 முதல் 8%மும் டிஜிட்டல் விளம்பர செலவுகளில் சுமார் 15 முதல் 20% மறைந்துவிடும். ஏனெனில் டிஜிட்டல் விளம்பரத்தில் அவர்களின் பங்கு அதிகமாக உள்ளது. இது cricket மற்றும் cricket வீரர்களுக்கு செலவிடப்பட்ட தொகையாகும். இப்போது cricket வீரர்களுக்கான ஒப்பந்தங்கள் பாதிக்கப்படும் என்று நினைக்கிறேன். அவர்களின் பிராண்ட் மதிப்பு மற்றும் வருமானம் குறைய வாய்ப்புள்ளது. வீரர்கள் பல தயாரிப்புகளை ஒப்பந்தம் செய்தாலும் உண்மையான பணம் சம்பந்தப்பட்ட கேமிங் பிரிவு அவர்களின் ஒப்பந்த வருவாயில் கணிசமாக பங்களித்தது.
இது 20 முதல் 25% குறையலாம். பொதுவாக இது சுமார் 8,000 முதல் 10,000 கோடி ரூபாயாக மொழிபெயர்க்கப்படுகிறது என்று தௌரானி கூறினார்.